சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலையே பாதாம் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் பாதாம் ஓவர் நைட் எல்லாம் ஊற வைக்கணும், இல்லை 8 மணி நேரம் ஊற வைக்கணும், அந்த இதெல்லாம் இல்லை. சிம்பிளாக டக்குன்னு பண்ணுறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு கொஞ்சம் குங்குமப்பூவை எடுத்து பாலில் ஊற வச்சுக்கோங்க. நான் எல்லாமே நேச்சுரல் கலர் தான் யூஸ் பண்ணுறேன், எந்த ஃபுட் கலரும் யூஸ் பண்ணலை. அதனால் முதல்ல குங்குமப்பூவை வந்து ஊற வச்சுருங்க. அது வந்து கொஞ்சம் நேரம் ஊறிச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ பாதாமை இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அவ்வளோதான், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் குங்குமப்பூ ஊறிடுச்சு. அடுத்து பாதாமை ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா ஒரு கப் தண்ணி கொதிக்க வச்சுருங்க. அதில் பாதாமை போட்டுருங்க. ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். டேஸ்ட் எப்படி இருக்கும்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், ரொம்பவே சூப்பராக வரும். ஓவர் நைட் ஊறினா தான் டேஸ்ட்டாக இருக்கும், இப்படி பண்ணினா டேஸ்ட் இருக்காதுன்னெலாம் நீங்கள் டவுட் பண்ண வேண்டாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது டக்குன்னு வெந்து வந்துடும். நம்மளுக்கு வந்து அந்த தோலை எடுக்கிறது வந்து ரொம்பவே ஈஸியாயிரும். இந்த மாதிரி 2 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு தட்டு வச்சு மூடி விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆகட்டும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆகட்டும். 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி அந்த சூடு இறங்கினதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டக்குன்னு வந்துடும். நீங்கள் வந்து அதை ஸ்ட்ரெயின் பண்ணி உளிச்சிட்டு இருக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஈஸியாக நொடியில் பண்ணிடலாம். ஹெல்த்தியான ஸ்வீட் வீட்லேயே பண்ணிக்கலாம். அதை ஒரு கப் பாதாமுக்கு ஒரு கப் அளவு பால் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்த்து நான் அரைக்க போகிறதில்ல, பால் மட்டும்தான் சேர்த்து அரைக்க போகிறேன். அதனால் பாதாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. முதல்ல ஒரு தடவை நல்லா பரப்பரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி நல்லா நைஸாக ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கணும். ஒவ்வொருத்தங்களுக்கு பரப்பரன்னு இருந்தால் பிடிக்கும், ஆனால் நான் வந்து ரொம்பவே நைஸாக அரைச்சிடுவேன். இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சாஃப்ட் டெக்ஸ்சராக இருக்கணும். அப்போ தான் அந்த ஒரு அல்வா வந்து கண்ணாடி பதம் வரும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டது அப்படின்னா ஏலக்காய் தூள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அல்வா முடிச்சதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக பட்டர் ஷீட்டு இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட சைஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. முதல்ல வாணலியில் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணி சுகர் கரையிறதுக்காக கொஞ்சமாக பால் ஆட் பண்ணுறேன்.
ஒவ்வொருத்தவங்க அந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு அது கூடவே சுகரை போட்டுட்டு அப்படியே ஆட் பண்ணுவாங்க. பட் வந்து நான் இந்த சுகர் வந்து இந்த மாதிரி பாலில் கரைஞ்சதுக்கப்புறம் ஆட் பண்ணுவேன். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அல்வாவில் வந்து கட்டி எதுவுமே பிடிக்காது. அல்வா வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு செய்யறதுக்கு. அதனால் கொஞ்சமாக பால் விட்டு இந்த மாதிரி சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கட்டியே பிடிக்கலை. நம்மளுக்கு கைக்கு வந்து ஸ்ட்ரெயின் இல்லாமல் இருக்கும் கிளறதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஓரத்துலலாம் கொஞ்சம் வெந்து வந்து சுருள ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் அடிவிடாமல் அடி பிடிக்காமல் வந்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. எடுத்து வச்சிருக்க நெய் வந்து ஒரே தடவையிலலாம் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வரும்போது ஆட் பண்ணி அப்படியே கிளறி விட்டீங்கன்னா தான் நெய் வந்து உள்ளே இழுக்கும். நீங்கள் ஒரே டைமில் நெய் போட்டுட்டீங்கன்னா அது வந்து வெளியே தெரிச்சு வந்துடும், நம்மளால் கிளற முடியாது. அதனால் ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் ஆட் பண்ணி நம்ம கிளறணும். இந்த மாதிரி ஓரத்துலலாம் எடுத்து விட்டு இந்த மாதிரி சென்டர்லேயும் எடுத்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். இன்னும் எக்ஸ்ட்ரா நெய் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெய் சேர்த்துனீங்கன்னா உடனே வந்து வேகமாக கிளறக்கூடாது. அந்த நெய் வந்து உள்ளே கலந்துட்டு நல்லா வர்ற அளவுக்கு நம்ம பொறுமையாக கிளறணும். இப்போது குங்குமப்பூ கலந்த பாலையும் ஆட் பண்ணியாச்சு. ஏன்னா பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா அந்த குங்குமப்பூவோட ஃப்ளேவர் வந்து உள்ளே நல்லா இறங்கி இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து குங்குமப்பூ பாலை வந்து ஆட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குங்குமப்பூ சேர்த்ததுக்கப்புறமும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனாக நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்து வந்தது அப்படின்னா ஒரு கண்ணாடி பதம் மாதிரி வரும். அதை சுற்றி இருக்கிறதெல்லாமே வந்து ஒட்டாமல் நல்லா அந்த சுருண்டு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஏலக்காய் தூள் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து அது சுருண்டு வர்ற டைமில் வந்து டக்குன்னு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நம்ம அந்த ஃப்ளேவர் வந்து மாறிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரத்துலேயும் சேர்த்து விடுங்க. அப்போ வந்து அந்த பாத்திரத்தில் வந்து நல்லா ஒட்டாமல் சுருண்டு வரும். நீங்கள் முதல்ல எடுத்தோன்னெல்லாம் நிறையா நெய் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சு. கண்ணாடி பதம் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக கிளறி விடுங்க. அந்த நெய் வந்து பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வந்து வரணும். அப்போ தான் கரெக்டான பதம் வரும் நம்மளுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே சேஞ்ச் தெரியும். எவ்வளோ ஃபஸ்ட்டு வச்சப்பையும் இப்பையும் வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா எல்லாமே மிங்கிளாகி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக எல்லாம் நல்லா வெந்துருச்சு. அந்த நெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பிரிஞ்சு வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வருது பாருங்கள். வானலியில் ஒட்டாமல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி சுருண்டு வரணும். நீங்கள் கரண்டியில் வந்து எடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து டக்குன்னு விழுகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பதம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லலாம் நிறுத்தினீங்கன்னா வந்து கொல கொலன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், நெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் ரொம்ப நேரம்லாம் நம்ம அடுப்பில் வைக்க வேண்டாம். அவ்வளோதான், எடுத்தோன்னா இந்த மாதிரி விழுகிறது. இது கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே டக்குன்னு எடுத்து கீழே வச்சுருங்க. அடுப்பு மேலேயே இருந்தால் அந்த சூட்டுக்கு வந்து அடி பிடிக்கும். அதனால் வந்து எடுத்து கீழே வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பட்டர் ஷீட்டில் வந்து பேக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸ், உங்களுக்கு தேவையான அளவு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி அழுத்தி விட்டு அதுக்கு ஒரு ஃபோல்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த நெய் வந்து வெளியில் வராது. அந்த மாய்ஸ்சர் வந்து அதே மாதிரியே மெயின்டைன் ஆகும். ஒரு பட்டர் ஷீட்டை வந்து நாலாக கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சின்ன சின்னதாக பண்ணணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேப்பர் கட் பண்ணிக்கோங்க. அது வந்து சைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி நாலு பக்கமும் இந்த மாதிரி உருட்டி விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு ஷேப் வந்துடும். இப்போ வந்து ஃபோல்ட் பண்ணிடலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த ஃபுட் கலரும் பண்ணலை. இது பாருங்கள், கலர் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஃபோல்ட் பண்ணதை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கெஸ்ட்டுக்கெல்லாம் வரும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஸ்வீட். கடையில் வாங்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வீட்லேயே செஞ்சு பழகலாம். அவ்வளோதான், டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்ட்டு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால எப்படி இருக்கும்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஊற வச்சா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டு தான் இதுலேயும் இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு ஜூபிட்டர் புக்கிங் வாங்கியிருக்கிறேங்க. எஸ் ப்ரோக்ரஸ்ங்க.
அவ்வளோதான், சர்வ் பண்ணலாம்.
அது இருக்குதா?
பாதாம் ஹல்வா கூடவே உளுந்து வடை.
எல்என்டியில் ஓகே ஆகிருக்குதுங்க. பேங்க்கு மட்டும் ஃபோன் நம்பர்.
பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க நாளைக்கு காலையில்.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாளைக்கு அடிச்சிடலாம்.